அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் ஈரோடு தமிழன்பனின் கவிதைகளை வாசிக்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். தமிழால் இணைவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். வெளியேற்றம். இன்னும் இருவரிகள் தேவைப்படலாம் இந்த கவிதை முடிவதற்கு. அழைப்பு மணி அலற அடுத்த நொடி நுழைந்தவரின் பாதங்களில் நசுங்கினவோ அவ்வரிகள். எழுதி முடித்த எந்த வரியிடமும் எஞ்ச இரு வரிகள் எதிர்பார்த்தது. தாகமோ தவிப்போ ஏதும் இல்லை. எழுதுகிறவன் பாடு அது எதற்கு நமக்கென்றிருந்தன. நிர்வாணமாக எனது நெஞ்சில் நீந்திக் கொண்டிருக்கும் அடையாளம் இழந்து கிடக்கும் தருணம் தகர்ந்து போனது. எரிவாயு தீர்ந்து போனது சொன்னீர்களா என்றால் என் மனைவி சொன்னாள். ஜன்னலோரம் போய் நின்ற போது குழாயடியில் குடங்களின் வரிசை தெரிந்தது. பள்ளிக்கூடம் ஒன்றிற்கு விட்ட வேளையில் பசங்கள் பறப்பது தெரிந்தது. ஈமைக்கும் இலந்தை பழ வியாபாரம் சுறுசுறுப்பாய் நடந்தது தெரிந்தது. அத்தி மரத்தடியில் லாடம் அடிக்க கவிழ்க்கப்பட்டிருந்த மாடுகள் மூக்கில் நுரைதள்ளி எழுந்த மூச்சில் வேதனை நெடித்தெறிந்தது. அந்திப்பழம் கொத்தி போடும் காக்கையின் நிறம் துக்கம் அனுசரிப்பது தெரிந்தது. என் கவிதை முடிய தேவைப்படும் இரு வரிகள் தவிர என்னென்னமோ தெரிந்தது. மீண்டும் மேசைக்கு திரும்பிய போது காகிதத்தில் கண்களை கவிழ்த்தேன். நீ தேடும் இருவரிகள் போதும், எதற்கு நாங்கள் என்று ஏனைய வரிகள் எழுதி வைத்துவிட்டு வெளியேறி இருந்தது தெரிந்தது. ஈழச்சாவுகளும் சலனமற்ற எழுத்துக்களும். காலை தாமரை பூக்கும் நேரமல்ல, இரவு அல்லி மலரும் நேரமல்ல ஈழத்தில். நாள்களை சிங்கள குருவிகளின் அலகுகள் திறக்கின்றன, மூடுகின்றன. அவைகளின் இறுக்கமான இரும்பு நகப்பிடிகளின் நேரங்களை நிரப்புகின்றன தமிழ் பிணங்களை கொண்டு. கருப்பு கனவுகளின் பாதை நெடுக்கிலும் காயப்பட்டுள்ள ஈட்டிகள் நிறுத்தப்பட்டுள்ளன.
நனவுகளின் மார்பில் இருந்து ரத்தம் பௌத்த நெடியோடு பாய்கிறது குறுக்கும் நெருக்குமாய் ஈழத்தில். தமிழ் மொழி பதைக்கிறது. தமிழ் இசை, தமிழ் இயல், தமிழ் நாடகம் எல்லாமே போராடும் தமிழரின் கையில் ஆயுதங்கள் ஆயிட தவிக்கின்றன. இங்கோ தமிழின் தமிழர்களின் பதைப்பும் தவிப்பும் வேவு பார்க்கின்றன, விசாரணைக்கு உட்படுத்துகின்றன. அந்தரங்களில் மாறி வைக்கப்பட்டு தடை செய்யப்படுகிறன. பூண்டோடு தமிழினம் வேறறுக்கப்பட்டதாக அறிவிப்பை தயாரித்து வைத்து வெளியிட அவசரப்படுகின்றன ஊடகங்கள். அதிக வல்லமைகள் இரத்த தாகமுள்ள வரலாற்றின் பக்கங்களில் உள்நாட்டு பிரச்சனைகள் இதுவென்று தமிழினம் படுகொலை சலனமற்ற எழுத்துக்களில் மூடிவிட்டு தீர்மானிக்கிறது. கடைசியாக பிறக்கப் போகும் ஈழத்தமிழ் குழந்தை எதை சொல்லி அழும், எப்படி அழும்? இறந்து போன தமிழினத்தின் இறுதிச் செய்தியாக எதை பெறும் அந்த குழந்தை? மிஞ்சி போகும் அந்த குழந்தை தமிழகத்தின் விடுதலையாக இருந்தாலும் கடந்த மரணங்களை இழப்புகளின் பட்டியலில் இருந்து வாழ்க்கைகளை விடுவிப்பது எப்படி? அது நம்பிக்கையை உறுதி செய்தாலும் புதைந்து போன நட்சத்திரங்களை மீட்பது எப்படி? நன்றி, வணக்கம்.